அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு பரக்கத்தை நம் பக்கம் இழுத்து வரக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நமக்கு கட்டாயம் இந்த பணம் நமக்கு தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட பணம் நம்ம கையில் பரக்கத்தாக இருக்கணும். எப்போதுமே பர்ஸ் நிறைஞ்சே இருக்கணும். நம்மளோட வியாபாரம் எல்லாம் நல்ல முறையில் லாபத்தை கொடுக்கணும். நம்மளோட கடன்கள் எல்லாம் காணாமல் ஆகணும். இன்னும் அடகு வைத்த நகையெல்லாம் மீட்டெடுக்கணும். இன்னும் அடகு வைத்த நகையெல்லாம் மீட்டெடுக்கணும். இன்னும் எப்போதும் யாருக்கிட்டையும் பணத்திற்காக போய் நிற்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது சூஃபிக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ரகசியமான ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இதை மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு இதன்படி நம்ம அமல் செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும். பணப்பிரச்சனைக்காக யாருக்கிட்டேயும் போயிட்டு கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த உலகத்தில் நாம் எதை அடைய நினைத்தாலும் அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பரக்கத்தை அல்லாஹ் நம்மக்கிட்ட கொடுப்பானா. ஏன்னா அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தில் பரக்கத் இருக்குது, பரக்கத் கிடைச்சிருச்சு, அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு தேவை ரெண்டு தேவை இல்லை, நமக்கு ஓராயிரம் தேவைகள் இருந்தாலும் அதை நம்ம நிறைவேற்றுற அளவுக்கு அந்த பணத்திற்கு அவ்வளோ ஒரு பவர் வந்துடும். அதுதான் பரக்கத். நம்மளுடைய எல்லா தேவைகளும் போக மீதம் இருக்கு பாருங்க, அதுதான் பரக்கத். எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றக்கூடிய அந்த திருப்தி இருக்கு பாருங்க, அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இதை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் செஞ்சிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அவசர தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வினுடைய பரக்கத் கொண்டு உங்களுக்கு கிடைச்சி போயிடும். அவசரமான சூழ்நிலைக்கு இதை இப்போவே செய்யுங்க. இதை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம ரெண்டு விதமான அமல் இருக்குது. முதல்ல எழுதி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு நல்ல வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கணும் நீங்கள். அதில் எந்த விதமான கோடுகளும் இருக்கக்கூடாது. நீங்கள் கோடுகளை போடணும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோடை போட்டு அதில் இருக்கக்கூடிய கட்டங்களை இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சி அதில் இந்த எழுத்துக்களை நிரப்புங்க. இது அரபி எழுத்துக்கள் மட்டும்தான், அரபி எண்கள், அரபி எழுத்துக்கள் மட்டும்தான். இதன்படி நீங்கள் இந்த ஒரு பேப்பரை நீங்கள் எழுதிட்டு நீங்கள் அதை ஒரு பத்திரமான இடத்துல, ஒரு பீரோவில், ஒரு பர்ஸில் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடணும். அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் யா ரஹீமு யா மாலிகு அப்படின்னு தினமும் தொடர்ந்து ஆயிரத்தி ஒரு முறை நீங்கள் ஓதணும். இது உங்களுடைய அவசர தேவையை பூர்த்தி பண்ணிடும். அதற்கு பிறகு பத்து நாளைக்கு பிறகு யா ரஹீமு யா மாலிகு அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் நூறு நூறு முறை ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை இந்த ஒரு அமல் செல்வ சீமானா மாற்றுமா.
பணக்காரனாகணும் அப்படின்னு யாருக்காவது ஆசை இருந்துச்சு, பீரோ நிறைய பணம் சேர்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இதற்கு மிக முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, ஐவேளை தொடக்கூடியவங்களாக இருந்து இந்த பத்து நாளைக்கு நீங்கள் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஆயிரத்தி ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இதனுடைய பலன் கிடைக்கும். இல்லை தொழுகவே மாட்டோம், ஆனால் நாங்கள் இதை செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு எந்த விதமான பரக்கத்தும் இருக்காது. அல்லாஹ் தருவான், அதில் உங்களுக்கு பரக்கத்து இருக்காது. ஏன்னா அல்லாஹ் தாலா நம்ம அமல் செஞ்சாதான் நமக்கு கொடுக்கறத தருவேன்னு அல்லாஹ் எங்கேயுமே சொல்லலை. இன்னும் அமல் செஞ்சோம் அப்படின்னா கூடுதலாக தருவேன்னு அல்லாஹ் சொல்கிறான், அவ்வளோதான். நம்ம அல்லாஹ்வை நினைக்காம இருந்தால் கூட அல்லாஹ் நம்மளை நினச்சிட்டு தான் இருக்கிறான். அல்லாட்ட நம்ம கேட்காம இருந்தால் கூட அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். இன்னும் கூடுதலாக வேணும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் கூடுதலாக தருவான். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த வஜீஃபா உங்களுக்கு நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு அமல், ஒன்று எழுதி வச்சுக்கிறது. ஒரே ஒரு தடவை எழுதி வச்சிங்கன்னா போதுமானது. திரும்ப திரும்ப எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நீங்கள் பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ரெண்டாவது பத்து நாள் யா ரஹீமு யா மாலிக்கு ஆயிரத்தி ஒரு முறை பத்து நாளைக்கு பிறகு நீங்கள் தினமும் நூறு முறை நீங்கள் ஊதிட்டு வந்தால் போதுமானது. வேறு எந்த சந்தேகங்களும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய அவசர தேவையை அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தி பண்ணிடுவான். மேலும் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் தாலா செல்வத்தை பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நான் செய்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை தருவானா அப்படின்னு நீங்கள் சந்தேகிக்கவே வேண்டாம். உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க தேவைப்படக்கூடிய அனைத்து பரக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழில் குரானை ஓதணும் அப்படின்னு நினச்சி தமிழ் குரான் வேணும் அப்படின்னு கேட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.